ராஜபக்ஷ குடும்பத்தில் இருக்கும் அனைவரையும் தூக்கில் போட வேண்டும் என்று சொல்லி அமைச்சர் ஒருவர் சொல்லியிருக்கின்றார். ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர் ஒருவரே சொல்லியிருக்கின்றார். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா மஹிந்த ராஜபக்சவை தூக்கில் போடணும் என்று சொல்லி ஒரு கருத்தை சொல்லி அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சைகளை உருவாக்கி இருந்தது. இப்ப ஆளுங்கட்சி அமைச்சரே சொல்லியிருக்கிறார். எனவே இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். தொட்டலங்க கண்ணா என்று சொல்லப்படுற ஒரு நபருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது போதைப் பொருள் கடத்தினார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில். எனவே அது குறித்தும் விரிவாக பார்க்கலாம். மிக விரைவில் இரண்டு அரசியல்வாதிகள், முக்கியமான அரசியல்வாதிகள் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி கொழும்பு ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. அது குறித்தும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் ரணில் விக்ரமசிங்க அவர்களும் சஜித் பிரேமதாச அவர்களும் ஒன்று சேரப்போவதாக அறிவித்திருக்கிறார்கள் தானே, அது சம்பந்தமாக வரையப்பட்ட ஒரு கேலி சித்திரம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை மாலை நேர செய்திகளுக்கு உங்களை வரவேற்கின்றேன். ராஜபக்ஷ குடும்பத்தில் இருக்கின்ற அனைவருமே குற்றவாளிகள். எல்லோருமே வந்து நாட்டிலே மோசடிகள் செய்தவர்கள், நாட்டை வந்து கெடுத்து குட்டிச்சுவராக்கியவர்கள். எனவே அனைவரும் தூக்கிலிடப்பட வேண்டும் என்று சொல்லிக்கிறதார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர் ஒருவர் சொல்லியிருக்கார். அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி அவர்கள் இந்த கருத்தை சொல்லியிருக்கார். இப்ப ஏற்கனவே சரத் பொன்சேகா முன்னாள் ராணுவ தளபதி, அவர் என்ன சொன்னவர்? மஹிந்த ராஜபக்சவை தூக்கில போடணும் என்று சொன்னவர். மஹிந்த ராஜபக்சவை மட்டும்தான் பேர் குறிப்பிட்டு அவரை தூக்கில போடணும் என்று சொன்னவர். ராஜபக்ச குடும்பத்தை என்று சொல்லல. இப்ப சரத் பொன்சேகா வந்து அதிகாரத்திலேயும் இல்ல, பவர்ல இல்ல, அவர் வந்து முன்னாள் ராணுவ தளபதி, அவ்வளவுதான். எனவே அவருடைய கருத்தை வந்து அவ்வளவு பெரிய சீரியஸாகவோ முக்கியத்துவமாகவோ நாங்கள் கருதணும் என்ற அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னா அவர் வந்து அதிகாரத்துல இல்லை. இருந்த போதிலும் கூட ராஜபக்ச தரப்புல வந்து அதுக்கு கடுமையான எதிர்வினை சொல்லப்பட்டது. சரத் பொன்சேகா செய்த குற்றங்கள் எல்லாம் வந்து அடுக்கடுக்காக முன்வைக்கப்பட்டது. சரத் பொன்சேகா மட்டும் என்ன திறமா, அவர்தான் லசந்த விக்ரமதுங்கவை கொல்றதுக்கு ஆள் அனுப்பினவர். அவரை வந்து முதல் போர் குற்றவாளி என்று சொல்லி வெளிநாட்டில் பிடிச்சி கொடுக்கணும் அது இது என்று சொல்லி கணக்கெல்லாம் சொல்லப்பட்டது மஹிந்த ராஜபக்ச தரப்பில். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சுனில் ஹந்துநெத்தி வந்து சாதாரண ஆளா இல்ல, ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர், இப்ப ஆட்சியில் இருக்கிற அமைச்சர், அவரே சொல்லியிருக்கார் ராஜபக்ச குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும், ராஜபக்ச குடும்பத்தையே வந்து தூக்கில போடணும் என்று சொல்லி. ஏன் அப்படி சொல்லிக்காருன்னு சொன்னா, இப்ப தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்து நாட்டை நல்ல விதத்துல கொண்டு போகுது, லஞ்ச ஊழல் இல்லாம நல்ல விதமா நாங்க ஆட்சி நடத்துறோம். ஆனா நாட்டை கெடுத்து குட்டிச்சுவர் ஆக்கினதை வந்து ராஜபக்ச குடும்பம் தான். அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லோருமே வந்து தவறு செய்திருக்கிறார்கள். எனவே ராஜபக்சர்கள் அனைவரையும் தூக்கில் போடணும் என்று சொல்லி மிக விரைவில் சட்டத்துக்கு முன்னால அவர்கள் பிடிபடுவார்கள், சட்டம் அவர்களை மிக விரைவில் கைது செய்யும் என்று சொல்லியும் சுனில் ஹந்துநெத்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்படி கைது செய்து சிறையில் அடைச்சா பிறகு அவர்களை தூக்கில போடணும் என்று சொல்லி அமைச்சர் சொல்லியிருக்கார். இப்ப இதுக்கு வந்து மஹிந்த ராஜபக்ஷ தரப்பிலிருந்து என்ன விதமான எதிர்வினைகள் வரப்போகுது, இதுக்கு எவ்வளவு துள்ளி குதிக்க போயினோம்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். எனவே கட்டாயம் இதுக்கு ஒரு எதிர்வினை வந்தே தீரும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது என்று சொல்லி.
இதுல நாங்கள் இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். என்னன்னு சொன்னா, இப்ப சுனில் ஹந்துநெத்தி வந்து அமைச்சர் என்ன, அவர் வந்து சும்மா எடுத்தங்க அழுத்தம் ஒரு வார்த்தையை வந்து விட மாட்டார். சும்மா கோவத்துல சொல்லி போட்டன், தெரியாத்தனமா சொல்லி போட்டன், விமல் வீரவன்ச போயிட்டு போலீஸ்ல சொன்ன மாதிரி ஏதோ ஞாபகத்துல சொல்லி போட்டேன்னு சொல்லி அப்படியெல்லாம் சொல்ல மாட்டார் தானே. ஒரு அமைச்சர் வந்து அளந்து நிதானமாக தெரிஞ்சுதான் அந்த வார்த்தையை விடுவார். எனவே இப்படியான விஷயங்களை அடிக்கடி சொல்றதன் மூலம் அந்த பல்ஸ் பார்க்கிறேன்னு சொல்லுவோம், நாடி பிடிச்சு பார்க்கிறேன்னு சொல்லி, அப்படி பார்க்கறதுக்கு தான் இப்படியான கருத்துக்களை வெளியிடுகிறார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். எனவே இந்த ஒரு கருத்துக்கு, அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி அவர்களுடைய கருத்துக்கு அங்க தங்காலையிலிருந்து கால்டன் இல்லத்திலிருந்து என்ன விதமான எதிர்வினைகள் வரப்போகின்றன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். களுத்துறை பகுதியில் இன்று மாலையில் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் ஒரு கடையை இலக்கு வைத்து துப்பாக்கியால் சுட்டிருக்கின்றார்கள். இதுல வந்து யாருக்குமே எந்த விதமான காயமோ சேதமோ ஏற்படவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எங்கேயோ கண்ணை மூடிக்கொண்டு சுற்றுப்பினம் போல இருக்கு. எனவே யாருக்குமே எந்த விதமான சேதமும் இல்லை. துப்பாக்கிதாரிகள் தப்பி ஓடிவிட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது முதல் கட்டமாக வெளிவந்த தகவல்கள். மேலதிக விவரங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. கொழும்பு நீதிமன்றம் நேற்று ஒருவருக்கு ஆயுள் தண்டனை விதித்திருக்கிறது. போதைப் பொருள் வைத்திருந்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவருக்கான வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று இப்ப ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய பேர் என்னென்று சொன்னா தொட்டலங்க கண்ணா. தொட்டலங்க கண்ணான்றது அவருடைய புனை பேர். சொந்த பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா கணபதி கணேஷ். கணபதி கணேஷ் தமிழால் ஒரு ஆள். அவர் வந்து 2014ஆம் ஆண்டு போதைப் பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு இவ்வளவு காலமாக அவர் மேல வழக்குகள் தொடர்ந்து இடம்பெற்று வந்தன. எவ்வளவு போதைப் பொருள் வச்சிருந்தவர் சொன்னா 39 கிராம் ஹெரோயின் வச்சிருந்திருக்கார். 39 கிராம். எனவே அவருக்கு வந்து இப்ப ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில வந்து மரண தண்டனை நிறைவேற்ற சட்டம் இல்லை, இருந்தா உடனடியாக அவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கும். அதனால வந்து இப்ப ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டிருக்கிறது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா 39 கிராம் வச்சிருந்த அவருக்கு வந்து 2014ஆம் ஆண்டுல இருந்து தொடர்ந்து வழக்கு நடந்து இப்போ 11 வருஷம் கழிச்சு 2025ஆம் ஆண்டுல ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, இங்க பாத்தீங்கன்னு சொன்னா தங்காலை பகுதியில இப்ப கிட்டத்தட்ட வந்து எத்தனையோ கிலோகிராம், கிட்டத்தட்ட 700 கிலோகிராம் அளவுள்ள போதைப் பொருட்கள் வந்து மீட்கப்பட்டது. எனவே அதோட சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு வந்து கணக்கு போட்டு பார்த்தா எத்தனை வருஷம் என்று யோசிச்சாலே தலை சுத்தும். அவ்வளவு வருஷங்கள் வந்து சிறை தண்டனை வழங்கணும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அவைக்கான தீர்ப்பு எப்படி எல்லாம் வரப்போகுது என்று சொல்லி. எனவே தொட்டலங்க கண்ணாண்டு சொல்லப்படுற இந்த போதைப் பொருள் கடத்தல்காரருக்கு நேற்று கொழும்பு மேல் நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்துள்ளது. 35 ஆண்டுகளாக இராணுவத்தினருடைய வசம் இருந்த காணி ஒன்று நேற்று உரிமையாளருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அம்பாறை மாவட்டம் காரைதீவு நகரில் அங்க இருக்கக்கூடிய ஒரு தனியாருக்கு சொந்தமான காணியில கடந்த 35 வருடங்களாக இராணுவ முகாம் இருந்ததாம். இப்ப வந்து கட்டங்கட்டமாக இராணுவ முகாம்கள் எல்லாம் அகற்றப்பட்டு கொண்டு வருது தானே, அதற்கான பணிகள் நடந்து கொண்டு இருக்குது தானே. அப்ப வந்து அதனுடைய ஒரு கட்டமாக இந்த இராணுவ முகாம் அகற்றப்பட்டு நேற்று ஒரு சின்ன ஒரு நிகழ்வு மாதிரி வச்சு அந்த உரிமையாளர்கிட்ட காணி ஒப்படைக்கப்பட்டது. அந்த காணி உரிமையாளர்கிட்ட பேர் வந்து அருணன் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அவர்கிட்ட வந்து காணியை திருப்பி கொடுத்தாச்சு.
35 வருஷத்துக்கு முதல் அந்த காணியில என்ன இருந்ததுன்னு சொன்னா, அவற்றை வீடு அப்படி இருக்கையில பிரதேச செயலக கட்டடம் இருந்ததாம், அதோட ஒரு பொது நூலகமும் இருந்ததாம். பிறகு அதுல கொண்டு வந்து ஆமி கேம்பை போட்டா பிறகு கடந்த 35 வருஷமா மாணவர்கள் வந்து சுத்தி வேறு இடத்துக்கு போய் தூர இடத்துல போய்த்தான் நூலகங்களை பயன்படுத்த வேண்டி வந்ததாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இப்பொழுது அந்த இராணுவ முகாம் விடுவிக்கப்பட்டு உரியவரிடம் வந்து காணி ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அண்மையில வந்து அமைச்சரவையில வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மிக விரைவில் கட்டங்கட்டமாக வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய காணிகள் அனைத்துமே வந்து பொதுமக்களுடைய காணிகள் அனைத்தையும் வந்து கட்டங்கட்டமாக விடுவிக்கிறேன் என்று சொல்லி, எனவே அதனுடைய ஒரு கட்டமாகத்தான் இந்த காணி விடுவிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்படியாக இராணுவத்தினுடைய வசம் இருக்கக்கூடிய சகல காணிகளை விடுவிச்சு விட்டா ஒரு பிரச்சனையுமே இல்லை. தமிழ் மக்கள் நீண்ட காலமாக கேட்டுக்கொண்டு வர்றது அந்த விஷயம்தான். எனவே அரசாங்கம் இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தி எல்லா காணிகளையும் விடுவிக்கணும் என்றுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. மிக விரைவில் இரண்டு முக்கியமான அரசியல்வாதிகள் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அந்த ரெண்டு முக்கியமான அரசியல்வாதிகள்ல முதலாவது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா விமல் வீரவன்ச. அவர் தான் இப்ப விளக்கத்துக்கு போயிட்டு வந்தவர், போய் வாக்குமூலம் எல்லாம் கொடுத்துட்டு வந்தவர். திருப்பி ஏன் கைது செய்யணும்னு கேட்டீங்கன்னு சொன்னா, வாக்குமூலம் கொடுத்துட்டு சத்தம் போடாம வந்து இருந்தவர், பிறகு அவர் கொடுத்த வாக்குமூலத்தை வந்து போலீஸ் வந்து வெளியில பிடிச்சி ரிலீஸ் பண்ணி விட்டுட்டுது. அது இப்போ எல்லாருக்கும் தெரிய வந்துட்டுது. அதுக்கு பிறகு இவர் சும்மா இருக்க மாட்டாம அதுக்கு ஒரு அறிக்கை விட்டவர். நான் சொன்னது வேற, போலீஸ் வெளியிட்டுள்ள அறிக்கை வேற. போலீசார் வந்து கதையை திரித்து விட்டார்கள், மாற்றி விட்டார்கள், தங்களுக்கு ஏற்றபடி திரிச்சு வெளியிட்டுள்ளார்கள், இதெல்லாம் நான் சொன்னதே இல்லை என்று சொல்லி இப்ப கதையை மாத்திட்டார்கள். எனவே அதற்கு எதிராக திருப்பி ஒரு வழக்கை போட்டு போலீசார் இப்ப அவரை கைது செய்ய போகிறார்கள் என்று சொல்லி இன்னும் ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. என்று சொன்னால், போலீஸையே நீங்க குற்றம் சொல்றீங்கள், போலீசாருக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக நடந்து கொண்டார் என்று சொல்லி. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்ப கைது செய்யப்பட போறார் என்று சொல்லி. இது முதலாவது. அடுத்ததாக இன்னும் ஒரு அரசியல்வாதியும் கைது செய்யப்பட இருக்கின்றார். அவருடைய பேர் விவரங்கள் வெளியாகையில ஏன் சொல்லுங்க பார்ப்போம். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இருக்கல்லோ, அதனுடைய முக்கியமான சூத்திரதாரி மாஸ்டர் மைண்ட் வந்து அடையாளம் காணப்பட்டு விட்டார் என்று சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளர் ரவி செனவிரத்ன சொன்னார் என்று தான் இப்போ ஒரு தகவல் வெளியில வந்திருக்குது. அந்த தகவல் வந்து யாருக்கு சொன்னு சொன்னா, ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பருக்கு வந்து சொன்னது. இப்ப என்னண்டா, ரவி செனவிரத்ன அவர்கள் என்ன சொன்னவர் என்று சொன்னா, சூத்திரதாரி வந்து அடையாளம் காணப்பட்டுட்டார் என்று மட்டும்தான் சொன்னவரே தவிர அவர் யார், அவர் எவர் என்று சொல்லி விவரங்கள் சொல்லல. ஆனா அதுக்கிடையில வந்து சமூக வலைத்தளங்களை கதை பரவினது என்னன்னு சொன்னா, ரவி செனவிரத்ன சொன்னவர் அது இந்தியா தான், ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்னால் இந்த மாஸ்டர் மைண்ட் வந்து இந்தியா தான் என்று சொல்லி, அதுக்கு வந்து அரசாங்கம் உடனடியாகவே மறுப்பு தெரிவிச்சிருந்தது, நாங்கெல்லாம் அப்படி சொல்லி என்று சொல்லி. எனவே அந்த பிரச்சனை ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கத்தக்கனையாக என்னண்டா, ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய உண்மையான சூத்திரதாரி அடையாளம் காணப்பட்டுட்டார் என்று சொல்லி தகவல் வந்த உடனேயே உடனே வந்து கதையை திரிக்கிறதுக்காக, அந்த மக்களை குழப்பறதுக்காக இந்தியான்னு சொல்லப்பட்டார், இந்தியான்னு சொல்லப்பட்டார்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் கதை பரவிட்டுது. அது வேணுமெண்டா, அதை குழப்பறதுக்கு அங்கே யாருக்கோ பிடிக்குதில்லை போலடாக்கு. எனவே இப்படியான பொய்களை பரப்பி கொண்டு வந்தவே இப்போ அதெல்லாம் தூக்கி ஓரமா போட்டுட்டு ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய சூத்திரதாரி அடையாளம் காணப்பட்டுட்டார் தானே, அதுதானே விஷயம். அதோட சம்பந்தப்பட்ட முக்கியமான அரசியல்வாதி ஒருவர் இந்த வாரம் அல்லது மிக விரைவில் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது, கொழும்பு ஊடகம் ஒன்று. எனவே வரும் வாரம் இரண்டு முக்கியமான அரசியல்வாதிகளினுடைய கைதுகள் இடம்பெறும். அதுல ஒரு ஆள் வந்து விமல் வீரவன்ச, மற்றவர் யார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ரணில் விக்ரமசிங்க அவர்களும் சஜித் பிரேமதாச அவர்களும் சேர்ந்து பயணிக்க போகிறார்கள் என்றுதான் இப்ப செய்தி வந்திருக்குது. அதுக்கு வந்து ரெண்டு தரப்புலையும் வந்து இணக்கம் காணப்பட்டிருக்குது. எனவே அது சம்பந்தமாக இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்குது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா சஜித் பிரேமதாசா ஒரு யானை, அந்த யானை பொம்மை மாதிரியும் இருக்குது. யானை தான் ஐக்கிய தேசிய கட்சி, அதை தூக்கி இப்படி வச்சுக்கொண்டு ரெண்டு காலையும் பிடிச்சு கொண்டு டான்ஸ் ஆடுறார், நடனம் ஆடுறார். அந்த யானை வந்து ஒரு மாதிரி பார்க்குது, பார்வையே கொஞ்சம் பிழையா கிடக்குது. அதோட சஜித் பிரேமதாஸ் அந்த பொக்கெட்டுக்குள்ள வந்து யானை வந்து தும்பி கையை விட்டுருக்குது. அதுக்குள்ள ஏதாவது காசு இருக்கா இல்லை ஏதாவது இருக்கான்னு சொல்லி பார்க்குதோ இன்னும் தெரியல. எனவே யானையை வச்சுக்கொண்டு இப்போ ஒரு சர்க்கஸ் காட்டுற மாதிரி ஒரு டான்ஸ் ஆடுறார் சஜித் பிரேமதாசா. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த கூட்டணி வந்து நல்ல கூட்டணியா, பொருந்துற கூட்டணியா அல்லது பொருந்தா கூட்டணியா என்பதை. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.